ஹாய் ஹலோ கைஸ், தன்னுடைய 60 லட்ச ரூபா வீடை ஜான் ஜெரோம் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ப்ரௌட் ஆஃப் the மொமெண்ட்டுக்கு கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான பின்னணி தாங்க இந்த வீடியோ இருக்க போகுது. அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர் title winner 10 வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஜெரோம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா title வின் பண்ணி தட்டி தூக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு அந்த கம்பெனி, அதாவது பார்த்தீங்கன்னா vijay tv பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சவங்களுக்கு 60 லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீடு வந்து ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வீடும் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டில் இவர் ஒரு பெஸ்ட் மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஜெயிச்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஜெரோம் ஆகிய என்னுடைய பேரில் இருக்கிறத விட என்னுடைய அப்பா பேரில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா பேர் இந்த வீட்டுக்கு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குன்னு ஊரில் சொந்த வீடோ சொத்தோ நிலமோ எதுவுமே கிடையாது. பேங்க் பேலன்ஸ் கூட பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எங்களுக்கு கிடையாது அப்படின்ற நிலைமையில நாங்கள் இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் ஒரு கனவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு தான். அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த ஷோ மூலியமாக ஜெயிச்சு வாங்கிட்டேன். ஸோ இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பேர்லேருந்து ஆரம்பிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜெயிச்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா பேரில் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மாதிரி இந்த ஒரு பெஸ்ட் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி மக்கள் மனசை நல்லாவே கவர் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மக்கள் ஓட்டம் அதிகமாக பெற்று தனி ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய ஜான் ஜெரோம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தால பெருமளவும் அதிகமாக பேசப்பட்டு வந்திருக்கார் அப்படின்னு கூட சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜான் ஜெரோம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்களாம். அது வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் அப்படின்ற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்களாலும் பலராலும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு பாராட்டு பெற்று வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை பேர் இவரை பிடிக்கும், இவர் வீடு வாங்கியிருக்கிறதும் ஜெயிச்சிருக்கிறதும் எத்தனை பேருக்கு பிடிக்கும்ன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.